பையன் நல்லாதான் இருக்கான். படிப்பு எப்படி?
படிப்பு எப்படியா? என்ன இப்படி கேக்குறாரு? பிஏ என்ன படிச்சிருக்கேன். இது பாருங்க, பெங்களூர் மாப்பிள்ளை சுந்தரம், கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன். இப்பதான் கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகாத யோக்கியமான குடும்பம் இந்த குடும்பம்.
இவனும் நல்லாதான் இருக்கான். இன்னும் ஏதாவது இருக்குங்களா?
இதோ இருக்கே, இதோ பாருங்க, ஹைதராபாத் மாப்பிள்ளை சவுந்தரம்னு பேரு, சிம்ம லக்கணம், லக்னாதிபதி சூரியன் சனியுடன் கூடி குழாவுவதால் பையன் மனைவியை தவிர மற்றவர்கள் ஏறு எடுத்தும் பார்க்க மாட்டான். பிள்ளைவாள், இதை நான் சொல்லல, ஜாதகம் சொல்றது. பிள்ளைவாள், செல்வம் செல்வத்தோட மோதும்னு சொல்லுவா, செல்வத்தோட மோதுறது என்ன வேடிக்கை பார்த்தேடா? நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், உடனடியா ஜாம் ஜாம்னு அமர்க்களமா கெட்டி மூலத்தோட கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
நான் ஊர் சொன்னா போதுமா? என் பேச்சு இல்ல சொல்லணும்.
பேஷா பொண்ண கேளுங்க, நேரா மாப்பிள்ளைய பாக்கணும்னு சொன்னா சொல்லுங்க, நானும் வர்றேன். கூப்பிடுங்க, பொண்ணை கூப்பிடுங்க.
போட்டோ இங்க இருக்கட்டும். அவ இன்னிதான் பரீட்சை முடிச்சுட்டு ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்கா.
அதை புடிச்சுட்டா 500 ரூபாய் அபராதம் கொடுக்கணும்.
பொம்பளை இருக்கிற வண்டியில ஏறினா என்ன அபராதம் தெரியுமா?
தெரியாம பொட்டி மாதிரி ஏறிட்டேன், அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடுறேன்.
ஏன் தெரியல? எப்படியா தெரியாம போகும்? பொம்பளை இருக்கிற வண்டியில ஆம்பளைங்க ஏறினாமாய்யா? யாருடி ஆம்பளை? இவரை பார்த்தா ஆம்பளை மாதிரியா தெரியுது? கொண்டை போட்டிருக்காரு, பூ வச்சிருக்காரு, தோடு சங்கிலி வளையல் எல்லாமே போட்டிருக்காரு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உங்க வீட்டுக்காரர் என்ன செய்யறாரு? இது என்ன வருஷம் தெரியுமா?
தெரியுமே, 1966.
இது எந்த வருஷத்து மாடல்? 1926, 1926.
படிப்புக்கு முடிவு இல்லைங்கிறது உண்மைதாம்மா. ஆனா வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வகுத்து வச்சிருக்கான்ல. வாழ்க்கையின் கடைசி கட்டத்துல இருக்கிற என் ஆசையை பூர்த்தி செய்ய வேண்டியது உன் கடமை இல்லை? சியாமளா, உடனடியா உனக்கு கல்யாணம் செய்யணும்னு நினைக்கிறேன்.
கல்யாணமா? அதுக்கு இப்ப என்ன தாத்தா அவசரம்?
அவசரம் மட்டும் இல்லம்மா, அவசியம் கூட. இருக்கிற சொத்துக்களையும் உன்னையும் ஒரு நம்பிக்கையான ஆளுகிட்ட ஒப்படைக்கணுமேங்கிற கவலை எனக்கு இருக்காதாம்மா?
அவ்வளவுதானே, I can manage it. சொத்துக்களை பாதுகாக்க என்னால முடியும் தாத்தா.
உன்னை பாதுகாக்க ஒருத்த அவசியம் தேவைம்மா. சியாமளா, பெண்ணையும் பொருளையும் காவல் இல்லாம விட்டு வைக்க கூடாது.
நான் அதுக்கு சொல்லல தாத்தா. இந்த காலத்துல உண்மையான நல்லவங்களை பாக்குறதே ரொம்ப சிரமமா இருக்கு. என் ஃப்ரெண்டு பிரேமான ஒரு பொண்ணு ஒருவனை விரும்பி கல்யாணம் செஞ்சுக்கிட்டான். ஆனா அவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவாங்கிற உண்மை அதுக்கு பின்னாலதான் தெரிஞ்சது. இப்ப கடந்து வேதனைப்படுறான்.
அதுக்குதாம்மா பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது.
பெரியவங்க தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க பிரேமா தங்கச்சி லீலாவுக்கு.
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? அவ புருஷன் சீட்டு கிளப்ப விட்டு வீட்டுக்கே வருதில்ல. பாவம், அவ கழுத்துல தாலி கூட இல்ல.
புத்திசாலி பொண்ணா இருந்தா அவனை திருத்தி இருக்கணும்.
சொல்லித்தான் பார்த்தா அடிக்கிற அடி தாங்க முடியாம சரி இவ்வளவுதான் தலைவதின்னு விட்டுட்டா. Most pitiable case.
Shyamala, 4 விதைச்சா 1 2 சோட போகத்தாமா செய்யும். அதுக்காக விதைக்காம இருக்க முடியுமா? சாப்பிடாம இருக்க முடியுமா?
இத பாரு, நானே நல்லா விசாரிச்சு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா படிச்சவங்க, நம்ம ஸ்டேட்டஸ் தகுந்தவங்க. அது யாரை பிடிக்குதுன்னு சொல்லு, உடனே முடிச்சிருவோம்.
தாத்தா, திரும்ப திரும்ப சொல்லி என் மனசு மாத்திராதீங்க. எனக்கு இப்போ திருமணம் வேண்டாம்.
இத பாருமா, உன்னை போல கட்டன் டேட்டா பேச எனக்கு தெரியாது. எனக்கும் வயசாச்சு. இருக்கிற சொத்துக்களை பாதுகாக்க ஒரு நம்பிக்கையான ஆளு தேவை. சொந்தக்காரங்க பேர்ல நம்பிக்கை கிடையாது. உனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் தர்றேன், நல்லா திங்க் பண்ணு. என் ஆசையை நிறைவேற்ற ஒரு நல்ல யோசனை சொல்லு, அல்லது என் முடிவுபடி கல்யாணம் பண்ணிக்க. இந்தா. ஓஹோ, சட்டநாதனா? என்னடா சக்சஸ்? பரீட்சை பாஸ் ஆயிட்டியா?
பரீட்சை எழுதுற எப்படி பாஸ் பண்றது? தாத்தா, ஒரு கேஸ் சம்பந்தமா இந்த ஊர் கோர்ட்டுக்கு வந்தேன்.
என்னடா வக்கீல் ஆத்து முந்தைய வாதாட ஆரம்பிச்சிட்டியா? உன்னை எவன்டா கோர்ட்ல விட்டான்?
தாத்தா, ஒரு கொலை சம்பந்தமா எல்லா விவரங்களையும் பேப்பர்லயே படிச்சு பாயிண்ட கண்டுபிடிச்சேன். அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட வக்கீல் கிட்ட இந்த பாயிண்ட் சொல்றதுக்காக தான் இந்த ஊருக்கு வந்தேன். கடைசியில என் பாயிண்ட் தான் கரெக்ட், கேஸ் ப்ரூவ் ஆகி போச்சு.
அப்படியேடா பிரமாதமான பாயிண்ட் கண்டுபிடிச்சிட்ட.
அதாவது தாத்தா, ஒரு பயங்கர கொலை, நல்லா கவனிக்கணும். ஒரு கொலை, தொண்டை குழியில 4 வெட்டு விழுந்திருக்கு. பக்கத்திலேயே ஷேவ் பண்ண கத்தி இருக்குது. விவரங்கள் எல்லாம் சேகரிச்சு பார்த்ததுல அந்த இடத்துக்கு யாருமே வரல.
தற்கொலையா இருக்கும்?
இல்ல, தற்கொலை இல்ல. ஏன்னா அடுத்த நாளே அந்த ஆளுக்கு நிறைய பொருள், அதாவது பணம் இனாமா கிடைக்க போகுது. தற்கொலையா இருக்க முடியாது. இந்த கொலை எப்படி நடந்துச்சு?
அந்த இடத்துக்கு யாராலும் யாரும் வந்திருக்க முடியாது. தற்கொலையாக இருந்திருக்காது. பக்கத்துல கத்தி இருந்ததுல, டேய், அந்த கத்தியில சோப்பு நுரை இருந்ததா ரத்தம்?
சோப்பு நுரையில ரத்த கரை இருந்தது.
அப்ப ஆள் செத்துருப்பா. ஐயோ பாவம்.
ஐயோ பாவம் நமக்கு என்ன உறவா? எவ்வளவு செத்தான், எப்படி செத்தான்?
செத்தான். மேனேஜர் இருக்கு. ஏன் மேனேஜர் உனக்கு ஏதாவது தோணுதா?
சார், ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, யாரோ ஒருத்தன் தான் அந்த கொலை செஞ்சிருக்கணும்.
என்ன 10 பேரா? நான் யாரியா?
மேனேஜர் தான் இருக்கு.
டேய், கண்டுபிடிச்சிட்டேன். சாரி, ஷேவ் பண்ண வந்தான் பாரு பார்பர், அவன் தான் அந்த கொலை செஞ்சிருக்கணும்.
அந்த வீட்டுக்கு பார்பரே வர முடியாது.
ஏன்?
செத்தாரே அவரே ஒரு பார்பர்.
ஓ, செல்ஃப் ஷேவிங்க. அப்ப 4 பேர்த்து எப்படி விழுந்தது?
பாயிண்ட். அக்கா வலிப்பு பேஷண்ட் மோனி எனக்கு ஒரு சந்தேகம். விசாரிச்சதுல அதான் உண்மை. என்ன இருக்கு, தொண்டை குடிக்கிட்ட ஷேவ் பண்ணும் போது வலிப்பு வந்திருக்கு. பட்டு பட்டுன்னு 4 வெட்டு, ஆளு பட்டு.
டேய், நீ வக்கீல் கண்டிப்பா பாஸ் ஆயிடுடா.
பரீட்சையில இந்த கேள்வி வரணுமே.
தாத்தா, ஒண்ணுமே புரியல.
புரியாதம்மா, அது தெரியாமலா உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு ஒரு பிரச்சனை.
I object.
என்ன
வக்கீலுங்கிற ஓராவல சொல்றேன், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெண்ணை வற்புறுத்துறது சட்டப்படி குற்றம்.
Yes sir.
Proceed.
ஷியாமலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம நான் கண்ணை மூடிட்டு நினைச்சுக்க, நியாயப்படி அதுவும் குற்றம் தானே?
ஐயோ ஆமா, இந்த கேஸ் கண்டிப்பா கோர்ட் வரைக்கும் போகவே கூடாது. ஆர்குமெண்ட் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வீட்லயே தான். ஆல்ரைட் தாத்தா, இந்த விஷயத்துல உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன?
ஷியாமலா
மாட்டேன்னு சொல்லலைன்னா ஏதாவது ஒரு பள்ளத்துல விழுந்துடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன்.
ஏன் பயப்படுற? இப்ப நான் உன்னுடைய வக்கீல்.
பிரதிவாதியை பள்ளத்திலே தள்ள வாதி காரணமாயிருப்பது பெரிய குற்றம்.
கழுத, யாரா இவ்வளவு பழத்தில் தலை பாக்குறான்? லட்டு மாதிரி 3 மாப்பிளைய பார்த்து வச்சிருக்க.
லட்டு என்பதை நான் ஆட்சேபிக்கிறேன். உருண்டையாக இருக்கிறது என்ற காரணத்தால் அது லட்டே தான் என்று எப்படி சொல்ல முடியும்? போண்டாவாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே இந்த வழக்கில் லட்டா அல்லது போண்டாவா என்பதை என் கட்சிக்காரர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமா தாத்தா, அண்ணன் சொல்றதா சரி. அந்த மாப்பிள்ளைங்க நல்லவங்களா இல்லையாங்கிறத நானே நேர்ல போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏன் நேர்ல போய் பாக்குறதா? அது எப்படிமா முடியும்?
ஏன் முடியாது? அதான் மேல்நாட்டு பாணி.
மேல்நாட்டு பாணியா இருக்க வேண்டாம், நம்ம நாட்டுக்கு ஒத்து வராது.
ஏன் ஒத்து வராது? இது ஒண்ணுல மாத்திரம் ஒத்து வராது, பாக்கி எல்லாம் ஒத்து வருமா? பிறந்த நாளன்னைக்கு ஏன் கேட்க வெட்டுறீங்க? இட்லி வெட்டுறதானே ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு.
எப்பா, நீ லாயர் படிக்கிறவன், உங்க கூட என்னால பேச முடியாது. சரி, உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
Thanks.
ஆனா கல்யாணம் மட்டும் சீக்கிரம் முடியணும். ஆமா.
ஓகே, இத்துடன் கோர்ட்டு கலைகிறது. எந்த மாப்பிளமா?
திருச்சி மாப்பிள்ளை.
திருச்சி. யார் வீட்டுல? அடடே, சாரே இருக்காரே.
யார் நீங்க?
நாங்க யாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா அப்புறம் இவ்வளவுமா நடவாட முடியுமா? இவர் தெரியுதா?
இவரா சின்ன பையன் மாதிரி இருக்கா?
தப்பு போட்டுக்கியா கண்ணத்துல? சின்ன பையனாது இமயமலையில மார்க்கண்டேய வரம் வாங்கிட்டு வந்தவர், என்னைக்குமே சிரஞ்சீவி. புரியுதா? கடவுள் இருக்காரு, நேரா இதற்கு பிரத்யட்சமாயி, அப்பா நீ இங்க இருக்காத, நான் இருக்கணும், எல்லாருடைய தலையெழுத்தும் கையில ரேகையா எழுதியிருக்கிறேன், நீ போய் படிச்சு சொல்லுனாரு. வந்தது வராது வரப்போறது, இருக்கிறது இல்லாத இருக்க போறது, கேட்டது கேட்காத கேட்க போறது, எல்லாத்தையும் கச்சிதமா சொல்லக்கூடிய ஜால் மிஸ்ட்ரி பாம் மிஸ்ட்ரி.
பணம் ரொம்ப கேப்பாரோ?
போனா கிங்கானே பாஸ்.
ఇంకానే బస్ దడా దడా ముట్టోకి మే సారీ పీచే ముట్టోకి కారే
சிங்கமா சிங்கமா சிங்கமா. ஏன் பணத்தை பத்தி அதுகிட்ட பேசுனீங்க? பணமே வாங்க மாட்டாரியா. நீ வேற தப்பு போட்டுக்கியா? தெரியாம சொன்னு சொல்லு.
தெரியாம சொல்லிவிட்டேன். வாங்க வாங்க வாங்க, வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
கூப்பிடு உள்ள.
இந்தாங்க.
కంకాణే వాలాటి దంటి మే.
என்ன சொல்றாங்க?
ஒண்ணு இல்ல, உங்க மகராசிக்கு ஒரு மகன் இருக்கணுமேன்னு சொல்லுது.
இந்த பக்கத்துலயே இங்கிலீஷ அப்படியே பிச்சு உதறுவா பையன்.
இவர்தான் இங்கிலீஷ. நமக்கு என்ன போச்சு விடுங்க. என்ன கையை நீட்டுறீங்க? கையை பார்க்கணுமா? எடுத்துங்க எடுத்துங்க, வேண்டாங்கிற. நீங்க நீட்டுங்க கையை.
என்ன பெரிய கையா இருக்கே.
பூத கண்ணாடியில பாக்குற சின்னதாவா தெரியும்.
கஸ்லே புஸ் கமால் பட்கே
பையனுக்கு நேரம் நெருங்கிருச்சான், முகூர்த்த நேரம்.
நேரம் என்ன, கல்யாணமே நடக்க போகுது.
இஸ்லே புஸ்கா.
முஸ்லேஸ்கா.
ஆஹா, பிச்சைக்கார் பிச்சைக்கார்.
என்ன பிச்சைக்காரன்?
இல்ல, லட்சாதிபதி பொண்ணு கிடைக்க போகுதுன்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ஓ ஐ சி.
கழுத பஸ்.
அது நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவரே. ஏன்னா படிச்ச பணக்கார பொண்ணு கிடைக்க போகுது இல்லையா?
I am so sorry.
என்ன நேட்டம்?
டர்ரி குர்ரி கிரி திரிமிடி சரி.
கண்ணு, மூக்கு, வாய், கண்ணு மூக்கு வாய் மூணு சுத்தமா இருக்குதான். அப்புறம் என்ன சார் கொடுத்து வச்சவங்க?
பஸ் போலே.
புது ரேகை ஏதோ கிடைச்சிருக்கு.
पर बिच्चा के नंदा दरम्यान वंदा.
வேண்டா வந்தா. அது இந்த புது ரேகை இருக்குதுல்ல, அது என்ன சொல்லுதுன்னா, இப்ப கிடைச்சிருக்குதே பொண்ணு இதை விட பல மடங்கு பெரிய குடும்பம், நல்ல கோடீஸ்வரன் வீட்டு சம்பந்தம் உங்களை வந்து மோத போகுது. பையனுக்கு தான்
எப்ப எங்க?
இன்னும் 10 நாள். அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றது? ஏற்கனவே பேசி ஐயா தூர பேசிய வேண்டான்னு சொல்ல வேண்டும்.
அவ்வளவுதான்.
இன்னும் பாருங்க, கை நீட்டுங்க.
குணாலே படாலே அழாலே அந்தாலே பந்தாலே வந்தாலே ஃபட் ஃபட்.
பொண்ணுக்கு குணம், படிப்பு, அழகு, அந்தஸ்து, இது எதுவும் இல்ல, சுத்தம்.
மாயா அச்சாலே தர்.
பணம் மாத்திரம் 3 கோடி இருக்குது அவங்க கிட்ட.
ஓஹோ, அதுவே போதும்.
போதும் போதும். ஆமா, அந்த பொண்ணு கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களோ?
கூட பிறந்தவங்க ராயாவது கூட
ஜங்காட லேசா
தள்ளாத கிழவி அவங்க தாயார் இருக்காங்க.
ரொம்ப நல்லதா போச்சு. அதுவும் சீக்கிரமா போயிடுச்சு.
கல்கே குண்டா பத்தானே கா.
பொண்ணு நொண்டியா பரவாயில்லையாங்கிறாங்க.
காலா கையா?
கல்லே
காலுதான்.
கால் தானே, கோடி ரூபாய் இருக்க. என்ன?